நடிப்பின் அசுரனுக்கு பிறந்த நாள் இன்று. துள்ளுவதோ இளமையிலிருந்து ராயனில் வர ஐம்பது படம் நடிச்சிருக்காரு. டைரக்டர், ப்ரொடியூசர், ஆக்டர், சிங்கர். ஏன் சிவகார்த்திகேயன் இந்த அளவுக்கு ஹீரோவாக வளர்ந்துருக்க முக்கிய காரணம் இவர் தான். த்ரீ படத்தில் சிவகார்த்திகேயன் காமெடி மட்டும் இல்லை, அவருக்கு ஒரு ஹீரோ மெட்டீரியல்னு சொல்லி எதிர்நீச்சல் படத்தை டைரக்ட் பண்ணது இவர் தான், ப்ரொடியூஸ் பண்ணது இவர் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ராயன் மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஒரு வழக்கமான கதை தான், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ட்விஸ்ட் இருக்குது. இப்போ கதையை நம்ம பார்க்கலாம் வாங்க. கதையில் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் தனுஷ் அவங்க ரெண்டு தம்பி தங்கச்சிலாம் இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா எங்கேயோ விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தனுஷ் அவங்கள கூட்டிகிட்டு போய் சென்னைக்கு போய் அவங்கள வளர்க்குறாரு, பெரிய ஆள் ஆகிறாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா சென்னையில் ரெண்டு கேங், ரவுடி கேங் இருக்குது. அந்த ரெண்டு கேங்கையும் வந்து அப்படியே இருந்து தனது குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறாரு தான் மீதி கதையே. காப்பாற்றினாரா இல்லையா தான் மீதி கதை. ஒரு குடும்பத்துக்கு பிரச்சனை ஆச்சுன்னா ஒரு தலைவனாக தனுஷ் வராரு, அதை தான் நோக்கி கதை போகுது. இப்போ கதையோட ப்ளஸ்ஸு மைனஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ கதை எப்படியெல்லாம் போகுது, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கதையோட ப்ளஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா தனுஷோட நடிப்பு வேறு லெவலு, ஏஆர் ரகுமான் வேறு லெவல் மியூசிக். அங்கங்கே படம் கொஞ்சம் போர் அடிக்கிறப்ப, கொஞ்சம் கடுப்பாக வரப்ப, என்னடா பழைய கதையே அப்படின்லாம் போகிறப்ப அங்கங்கே ஒரு மியூசிக்கை போட்டு படத்தை அப்படியே கொஞ்சம் இழுத்துட்டு போகிறாரு. அதனால தான் படம் கொஞ்சம் பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லியே ஆகணும். இன்னொரு பக்கம் துஷாரா நடிப்பு வேறு லெவலுங்க, சொல்லியே ஆகணும். நடி வார்த்தையே இல்லை, தனுஷையும் மிஞ்சிட்டாங்கன்னா சொல்லணும். நடிப்பு வேறு லெவல். அடுத்து தனுஷோட அண்ணன் அவரும் வேறு லெவலில் நடிச்சிருந்தார். அடுத்து சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா படத்தோட ப்ளஸ்ஸு வேறு ஒன்றுமே இல்லைங்க, வழக்கமான கதை தான். இப்போ படத்தோட மைனஸாக பார்க்கலாம் வாங்க. படத்தோட மைனஸு ஏகப்பட்டது இருக்குங்க, சொல்லிகிட்டே போகலாம். தனுஷு தனுஷு தனுஷ் தம்பிங்க, அப்புறம் அவங்க தங்கச்சியெல்லாம் விட்டுட்டு அவங்க அம்மா அப்பா போகிறாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு படத்தில் அதுக்கப்புறம் கதையை காமிக்கவே இல்லை. அது ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தனுஷும் வந்து இங்கே இருக்கிறப்ப இடையில வந்து சிங்கம் ஓநாய் கதையெல்லாம் எடுத்து சொல்கிற மாதிரி காமிச்சாங்க. எதுக்கு அவர் அந்த கதையை சொல்கிறாரு செல்வராகவன் அப்படின்னு அதையும் காமிக்கல. இன்னொரு பக்கம் தனுஷ் வந்து பெரிய ஆள் பெரிய ஆள் மாதிரியே காமிச்சிட்டு வராங்க. ஏன்னா வந்து எல்லா ரோடிங்கள்ட்டையும் போகிறப்ப தனுஷை வந்து பெரிய ஆளாக மாதிரி காமிக்கிறாங்க. ஏன்னா தனுஷ் பின்னாடி ஒரு கதை இருக்குமோ, அந்த கதையும் காமிக்கவில்லை. ஏன்னா சின்ன வயசில் நிறையா கொலை பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி ஒரு கதை இருக்கும்ன்ட்டு அதையும் காமிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஹாஃபு நல்லா போக போக கதை வேறு லெவலில் இருக்க மாதிரி தோணுச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃபு கதையை அப்படியே சொதப்பி வச்சுட்டாங்க.
கஷ்டப்பட்டு வளர்த்த ரெண்டு தம்பிங்களே தனுஷை கொலை பண்ண வராங்க. கடைசியில் துஷாராவும் தனுஷும் அவங்க அந்த ரெண்டு தம்பிகளை கொலை பண்ணுறாங்க. ரொம்ப பேடுங்க கதை, இது எதிர்பார்க்கவே இல்லை. படம் ஃபுல்லாக ரத்தம், சண்டை எல்லாம் போயிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சூர்யா அவரோட நடிப்பு எப்போவுமே வேறு லெவல் இருக்கும். வில்லன் கேரக்டர் கொடுத்தாலே அவர் தான் செதுக்கிடுவார். ஆனால் இந்த படத்தில் அவரை குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவருக்கு ஏற்ற மாதிரி சீன்ஸ் கொஞ்சம் கொடுக்கலன்னு தான் சொல்லி ஆகணும். தனுஷ் கொடுக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா வில்லன் தான் படத்தோட மெயினே, ஹீரோ மாதிரி காமிக்கணும். ஆனால் இந்த படத்தில் அப்படி காமிக்கல. எஸ் ஏ சூர்யாவை எதுக்கு காமிக்கிறாங்கன்னே தெரியாத மாதிரி தான் கதை போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் அப்படி தான் பிரகாஷ்ராஜ் ஒரு போலீஸ்னால் கெத்து அந்த மாதிரி ஒன்றும் இல்லாமல் ஒரு சமாதானப்படுத்தி தன்னை அப்பாவை கொலை பண்ணிட்டாங்க, அதனால் நான் அந்த கேங்கை அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தனுஷுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் கொலை பண்ணிட்டோம் பண்ணுறவங்கள வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்குது. போலீஸ் வேடிக்கை பார்க்குறதுன்னு சொல்லுவாங்களே, அது இந்த படத்தில் கரெக்டாக நடக்குது. ஆனால் இதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி படத்தோட மைனஸ் ஏகப்பட்டது போயிட்டே இருக்குது. ஆனாலும் படத்தை தூக்கி நிற்கிறது தனுஷோட நடிப்பு, துஷாராவோட நடிப்புன்னு தான் சொல்லியே ஆகணும். அப்புறம் அந்த கடைசியில் ஒரு சாங் வருது பாருங்கள், எதுக்கு காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த சாங் முடிஞ்சோன்னே அவங்கள கொலை பண்ணுறாங்க. என்னன்னே புரியல, எதுக்கு அந்த கதையை கொண்டு போனாங்கன்னு தெரியல. என்ன தனுஷோட ஐம்பதாவது படமாக இருந்தாலும் படம் நல்லா தான் இருக்குது. ஆனால் படத்தில் அந்த ஏகப்பட்ட மைனஸ் இருக்குது. அதெல்லாம் தனுஷ் பார்த்து கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஆனால் படம் கொஞ்சம் ஆவரேஜான படம் தான். ஃபைவ் ரேட்டிங்க்கு ஒரு த்ரீ பாயிண்ட் கொடுக்கலாம், த்ரீ கொடுக்கலாம். அதுதான் படம். ஃபேமிலி ஆடியன்ஸ் கொண்டாடுற படம்னு சொல்லி ஆகணும். ஏன்னா படம் ஃபுல்லாக ரத்தம், ஃபைட்டு, சண்டை, கொலை அப்படியே போய்கிட்டு இருக்கு. அதுதான் சொல்லணும். மீண்டும் இன்னொரு கண்டென்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பை Karur Chakravarthi.
நல்லவன் சாவதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில இல்ல.